அனைவருக்கும் வணக்கம். thai பூசம் விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தெட்டு நாள், இருபத்தோரு நாள், ஒன்பது நாட்கள், ஆறு நாட்கள் இருப்பவர்கள் எப்படி நிறைவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும், மற்றும் thai பூசம் அன்று பீரியட்ஸாக இருக்கிறீங்க, இது மாதவிடாய் ஆயிடுச்சு, ஆகி ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இல்லை எனக்கு thai பூசம் அன்று காலையில் பீரியட்ஸ் ஆயிடுச்சு, மூன்று நாள் ஆயிடுச்சு அப்படி நினைப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ thai பூசம் விரதம் நீங்கள் நாற்பத்தெட்டு நாளோ இருபத்தோரு நாட்களோ இருக்கிறீங்க, ஒன்பது ஆறுலாம் இருக்கிறீங்க அப்படின்னு நிறைவு நாள் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே தான் நிறைவு செய்ய வேண்டும். நீங்கள் காலை பூஜை செய்து முடித்து கோவிலுக்கு போயிட்டாலும் மாலை ஆறு மணிக்கு மேலே நிறைவு செய்துக்கோங்க. இப்போ அதே இது தைப்பூச திருநாள் என்று நீங்கள் நிறைவு செய்ய போகிறீங்க. ஆனால் காலையில் வீட்டில் வழிபாடு செய்துட்டு நீங்கள் கோவிலுக்கு கொஞ்சம் தூரமான கோவிலுக்கு போயிடுறீங்க. போயிட்டு அன்னைக்கு நைட்டு வர்றதுக்கு லேட் ஆகுது, பத்து பதினோரு மணி ஆகுது அப்படின்னு நீங்கள் மறுநாள் காலையில், அதாவது தைப்பூசம் மறுநாள் காலையில் நீங்கள் புனர் பூஜை மாதிரி செய்துக்கோங்க. மறுபடியும் விளக்கேற்றி வைத்துட்டு நீங்கள் வந்து பால் பாலும் தேனும் நெய்வேத்தியம் வச்சுட்டு முடிச்சுக்கோங்க. விரதத்தை வந்து நீங்கள் வந்து தைப்பூச திருநாள் என்று மாலையே ஆறு மணிக்கே நீங்கள் முடிச்சிடலாம். மாலை ஆறு மணிக்கு விளக்கு ஏற்ற முடியாதவர்கள்லாம் மறுநாள் காலையில் நீங்கள் விளக்கேற்றிட்டு முருகன்ட்ட நன்றி சொல்லிவிட்டு, அதாவது நாற்பத்தெட்டு நாள் நல்லபடியாக விரதம் இருந்திருக்கீங்க பார்த்தீங்களா, விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுருக்கீங்க இல்லையா, அதுக்கு நீங்கள் நன்றி செலுத்து மாதிரி நன்றி சொல்லிவிட்டு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிட்டு நீங்கள் வந்து காலையில் தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்துட்டு உங்கள் உங்களுடைய பூஜையை நிறைவு செய்துக்கோங்க. விரதத்தை வந்து தைப்பூசம் மாலை ஆறு மணிக்கே முடிச்சிருங்க. பூஜை மட்டும் புனர் பூஜை மாதிரி நீங்கள் வந்து மறுநாள் காலையில் செய்துக்கோங்க. இல்லை என்னால் செய்ய முடியல அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை, ஒன்றும் நீங்கள் கவலை இல்லை. தைப்பூசத்திற்கு நீங்கள் காலையிலே வழிபாடு செய்திருப்பீங்க பார்த்தீங்களா, அதோட நிப்பாட்டிக்கலாம். அதாவது மாலை நேரம் நீங்கள் வீட்டில் இல்லாத பட்சத்தில் மட்டும் நான் சொல்கிறேன். இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு சீக்கிரமாக வந்துடுவீங்க அப்படின்னா கூட நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றி வைக்கலாம். இல்லை ஏழு மணி ஆகும், எட்டு மணி ஆகும் அப்படின்னா ஒரு ஒன்பது மணி வரை நீங்கள் தாராளமாக விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு நீங்கள் செய்து முடித்து கொள்ளலாம். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பவர்களாம் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து வைராக்கியமாக இருந்து கஷ்டப்பட்டு நீங்கள் விரதம் இருந்திருப்பீங்க அப்படிங்கிறது தெரியும். அதனால் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத நானும் முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே போல் தான் இருபத்தொரு நாட்களும், இருபத்தொரு நாட்கள், ஆறு நாட்கள், ஒன்பது நாட்கள், இதில் யார் விரதம் இருந்தாலும் இதே போல் கடைப்பிடிச்சுக்கோங்க. நீங்கள் நிறைவு செய்யும் போது ஏதாவது இனிப்பானது வைத்து நிறைவு செய்துக்கோங்க. பால் பாயசம், சர்க்கரை பொங்கல், அப்படி இல்லை அப்படின்னா சர்க்கரையாவது ஒரு ஸ்பூன் வைத்து நிறைவு செய்துக்கோங்க. இனிப்போடு நிறைவு செய்யுங்க. இனிமையாக உங்கள் வாழ்க்கை மாறட்டும் மற்றும் உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறட்டும் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா thai பூசம் விரதம் எப்படி இருக்கணும், அன்னைக்கு மட்டும் எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான பதிவுகளும் நான் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வந்து தைப்பூச திருநாள் என்று உங்களுக்கு மாதவிடாய் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கின்றது அப்படின்னு நீங்கள் வந்து பூஜை செய்ய முடியாது, தீபம் ஏற்ற முடியாது. ஆனால் நீங்கள் விரதம் இருக்கலாம். க எப்பயும் போல் காலையில் எழு எழுந்திரிச்சு குளிச்சுக்கோங்க. இப்போ பீரியட்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது தைப்பூசம் அன்னைக்கு பீரியட்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா எப்பயும் போல் காலையிலேருந்து குளிச்சுட்டு நீங்கள் எப்படி விரதம் இருக்கிறீங்களோ அதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். விளக்கு மட்டும் தான் உங்கள் கையால் ஏற்ற முடியாத தவிர மற்றபடி நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம் இருந்துட்டு மாலை நேரம் நீங்கள் விரதத்தை நிறைவு செய்துக்கோங்க. இல்லை உடல் வந்து டயர்டாக இருக்கும் அப்படின்னா விரதம் இருக்க வேண்டாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கோங்க. முருகன் எங்கேயும் போக மாட்டாங்க. தைப்பூசம் வந்து வருடம் வருடம் வந்து கொண்டே தான் இருக்கும், கவலைப்படாதீங்க. சரி, இந்த வருடம் அவ்வளோதான் நமக்கு கொடுத்து வச்சது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அடுத்த வருஷம் பாசிட்டிவாக நினைத்து அடுத்த வருஷம் நீங்கள் வந்து வழிபாடு செய்துக்கோங்க. ஒன்று, நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. பீரியட்ஸுங்கிறது ஒரு இயற்கை, நமக்கு இறைவன் வந்து இயற்கையாக கொடுத்தது. நிறைய பேருக்கு வந்து அது ஒரு மன வேதனை மாதிரி ஆக்கிடுறீங்க. நமக்கு நல்ல நாள் அன்று நமக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. எல்லா நாளுமே நல்ல நாள் தான். இப்போ உங்களால் தைப்பூசத்து நாள் அன்று இன்றைக்கி வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா அடுத்த வார செவ்வாய்க்கிழமை தைப்பூசத்திற்கு நீங்கள் எப்படிலாம் பூஜை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த பூஜையை வந்து அடுத்த செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். எதையும் நினச்சி வந்து கவலைப்படாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஒரே அட்வைஸ் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா விட்டுருங்க, ரிலாக்ஸாக விட்டுருங்க. நீங்கள் விரதம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. முருகனை மட்டும் மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த நாளை ஃப்ரீயாக விட்டு நீங்கள் வாட்டில் மனசில் மட்டும் முருகனை நினைத்து கொண்டு இருந்தால் போதும். முருகனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அதே போல் வீட்டில் வந்து விளக்கேற்றி வைக்கிறதுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இருக்குது. அதாவது பிள்ளைங்க பெ பெருசாக இருக்கிறாங்க, வீட்டில் மாமியார் இந்த மாதிரி இருக்கிறாங்க, இல்லைன்னா ஹஸ்பண்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள விட்டு தீபம் ஏற்ற சொல்லுங்கள். இல்லை பசங்க வந்து சின்ன பசங்க தான், அவர்களால் தீபம் ஏற்ற முடியாதுங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்ற வேண்டாம். உங்களுக்கு அதற்கு மீறி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்குது அப்படின்னா நிலைவாசலை நீங்கள் தனியாக ஒரு அகல் விளக்கு வைத்து ஏற்றிக்கொள்ளலாம். பூஜையில் மட்டும் நம்ம சுவாமி கிட்ட போய் ஏற்ற முடியாத தவிர நிலைவாசலை கூட நீங்கள் ஏற்றலாம். அதற்கப்புறம் நீங்கள் வந்து தைப்பூசத்து நாளன்று நீங்கள் மனசில் மட்டும் சுவாமியை நினச்சி ம மனசால் நீங்கள் வந்து வழிபாடு செய்தாலே போதும், அதுவே போதும். இறைவனோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும், கட்டாயமாக இருக்கும். மற்றவங்க உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க அவங்களால கோயிலுக்கு போக முடியும் முடியும் அப்படின்னா போயிட்டு வரட்டும். இல்லைன்னா வீட்டில் இருந்த மாதிரி சுவாமி கும்பிட்டுக்கிடட்டும். நீங்கள் வந்து அடுத்த செவ்வாயோ அல்லது அடுத்த தைப்பூசத்திற்கோ நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. இறைவன் எங்கேயுமே போக மாட்டாங்க. ஃப்ரீயாக விடுங்க, போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப கவலையாக கேட்டிருக்கீங்க, அக்கா எனக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னு. அது வந்து இயற்கை தானே, அதை நினச்சிலாம் கவலைப்படாதீங்க. முருகன் எப்போதுமே உங்கள் கூட தான் இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பீரியட்ஸ் வந்து மூன்று நாள் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் பூஜை பண்ணலாமா அப்படின்னு, மூன்று நாட்கள் முடிந்த பிறகு உங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஆகாமல் இருந்தது அப்படின்னா நீங்கள் பூஜை செய்யலாம். ஒரு சில பேருக்கு ரெண்டு நாட்கள் தான் போகும், வயதுக்கு ஏற்ற போல் போகும். அதாவது ஒரு நாற்பது வயசுக்கிட்ட முப்பத்தஞ்சு வயசுக்கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னா டூ டேஸ் மட்டும்தான் போகும், அதுக்கு மீறி போகாது அப்படின்னா மூன்றாவது நாள் நீங்கள் வந்து மூன்று நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பூஜை செய்து கொள்ளலாம். இப்போ வந்து மூன்று நாட்கள் முடிஞ்சிருச்சு, ஆனால் ஃபோர்த்து டேயும் ஃபிஃப்த்து டேயும் லைட்டாக எனக்கு ப்ளீட் ஆகும் அப்படின்னு நீங்கள் பூஜை பண்ணலாமான்னா பண்ண வேண்டாம். ப்ளீடே ஆகக்கூடாது. ஆகாமல் இருந்தது அப்படின்னா தான் நமக்கு நல்லது. ப்ளீடு ஆகுது அப்படின்னா உங்களுக்கு மனசு குழப்பமாகவே இருக்கும். அதனால் வந்து ஃப்ரீயாக விட்டுருங்க, ஃபைவ் டேஸ் ஆகட்டும். இப்போ அதே போல் வந்து நாற்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் மூன்று நாட்கள் முடிந்த பிறகு நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு லைட்டாக எண்ணெய் வச்சு தலை குளிச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை செய்து கொள்ளலாம். இப்போ வந்து முப்பது வயசு கிட்ட தான் இருக்கிறீங்க, ஒரு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே தான் இருக்கிறீங்க அப்படின்னா அஞ்சு நாள் முடியட்டும். ஏன்னா ஃபோர்த்து டேயும் ஃபிஃப்த்து டே எப்படியாவது பிளேட் ஆகிட்டு தான் இருக்கும். அஞ்சு நாள் கணக்கு இருக்கின்றது. வயது ஆக ஆக நாட்கள் வந்து குறைத்துக்கலாம், மூன்று நாட்கள். இப்போ அதே போல் வந்து நீங்கள் இருபத்தொரு வயசில் இருக்கிறீங்க, இருபத்தஞ்சி இருபத்தேழில் இருக்கிறீங்க, எனக்கு மூணு நாள் மட்டும்தான் ப்ளீட் ஆகும், எனக்கு அதற்கு மீறி எனக்கு ஃபோர்த்து டேயும் ஃபிஃப்த்து டேயும் என் கண்ணில் கூட படாது அப்படி இருப்பவர்கள் வந்து நீங்கள் வந்து தலை குளிச்சுட்டு பூஜை செய்து கொள்ளலாம். புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு வந்து தைப்பூச திருநாளன்று நாலாவது நாள் சொல்லியிருக்கிறீங்க, மூணாவது நாள் சொல்லியிருக்கிறீங்க. அதற்காக நான் சொல்கிறேன், ப்ளீட் ஆகுது அப்படின்னா நம்ம பண்ணக்கூடாது, பண்ணாமல் இருப்பதே நல்லது. ஏன்னா நம்ம வந்து பூஜைங்கிறப்போ நம்ம சுவாமியில் நம்ம தொடுவோம் பார்த்தீங்களா, அதனால் வேண்டாம். நீங்கள் வந்து அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட இந்த நாளன்று எப்படி வழிபாடு செய்யணும் விருப்பப்பட்டீங்களோ அதே போல் அடுத்த செவ்வாய்க்கிழமை என்று நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. மற்ற ஹெல்ப்புக்கு ஆள் இருக்குன்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க பண்ணிக்கிடட்டும். யாரும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க. அடுத்து இந்த தைப்பூச திருநாளன்று முடிந்த அளவுக்கு யாருக்காவது நீங்கள் வந்து உணவு தானம் பண்ணுவது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து மஞ்சள் வாங்குறது ரொம்ப நல்லது. உங்களால் என்னென்ன பொருள் வாங்க முடியுமோ அத்தனை சுபமான பொருள் வாங்குறது ரொம்ப சிறப்பு. முக்கியமாக மஞ்சள் வாங்கணும். ஏன்னா பூச நட்சத்திரம் இருப்பதனால குருக்கு உகந்த நட்சத்திரம், நம்ம வந்து மஞ்சள் வாங்குவது நமக்கு வந்து செல்வாக்கு அதிகரித்து கொடுக்கும். வீட்டில் வந்து குரு ப குரு பார்வை நமக்கு கிடைக்கும். குரு பார்வை கிடைத்தாலே நமக்கு கோடி நன்மை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதனால் மஞ்சள் வாங்குவது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து அபிஷேகத்திற்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்போது பால் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது கேட்டீங்க. அதாவது கோவிலுக்கு நம்ம கோவிலில் எப்போ அபிஷேகம் பண்ணுறாங்களோ அப்போ தான் நம்ம வாங்கி கொடுக்கணும். இப்போ காலையில் பண்ணாங்க அப்படின்னா காலையில் வாங்கி கொடுங்க, மாலையில் பண்ணுறாங்க அப்படின்னா மாலையில் வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு மாறுபடும். ஒரு சில நேரம் ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா அவங்க சாயங்காலம் பண்ணுவாங்க, ஒரு சில நேரம் காலையில் பண்ணுவாங்க. அதாவது பெரிய கோவில் அப்படின்னா பிரச்சனை இல்லை, ரெண்டு வேளையும் கூட பண்ணுவாங்க. சின்ன சின்ன கோவில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம கேட்கணும், பூசாரிகிட்ட கேட்கணும். அவங்களுடைய நம்பர் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் கேட்டுக்கலாம், எந்த நேரம் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஒரு சிறப்பான நாள் வரும் பார்த்தீங்களா, வளர்பிறை சஷ்டி, சஷ்டி, thai பூசம், இந்த மாதிரி முருகனுக்கு உகந்த நாள் வரும் பார்த்தீங்களா. அந்த நாளன்று வீட்டு பக்கத்து சின்ன கோவில் இருக்கிறாங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க சொல்கிற டயத்துக்கு நம்ம போக முடியும். இப்போ பெரிய கோவில்னால் எந்த நேரமும் நமக்கு வந்து சிறப்பான பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சின்ன கோவில்னால் ஒரு முறை தான் பூஜை பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயும் இருக்கிறது சின்ன கோவில் தான். மாலை நேரம் தான் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுவாங்க. நான் இப்போ கால் பண்ணி கேட்டதுக்கு அவங்க வந்து தைப்பூசத்திற்கு காலையில் அபிஷேகம் சொல்லிட்டாங்க. அது எப்போது அப்படின்னா அஞ்சரைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம காலை நேரம் தான் போயிட்டு நம்ம வந்து அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கின்றது. அதனால் நம்ம வீட்டு பக்கத்தில் எப்படி கோவிலில் எந்த நேரம் பண்ணுறாங்களோ அதை கேட்டுக்கொண்டு போங்க. நமக்கு வந்து Rajiselvam யூடியூப் சேனல் சார்பாக எப்போதுமே அபிஷேகத்திற்கு போகும். அதாவது வளர்பிறை சஷ்டிக்கும் போகும், மற்றும் முருகனுக்கு சிறப்பான நாட்கள் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் போகும். அபிஷேகத்திற்கு வந்து நான் வந்து பூசாரிட்ட அமௌண்ட் கொடுத்து பண்ண சொல்லிடுவேன். இந்த தடவை தைப்பூச நாளாக இருக்கனால நானே காலையில் வாரேன்னு சொல்லியிருக்கிறேன். உங்கள் எல்லாருக்காகவும் நானும் முருகனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதாவது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாரெல்லாம் என்னென்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா எல்லா வேண்டுதலுமே நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத முருகன்ட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்துக்கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.